ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் நடிக்கும் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டில் விஜயின் முக்கியமான பாடல்கள் பாடப்பட உள்ளதாக தகவல். அதாவது இந்த ஜனநாயகன் திரைப்படத்தில் முதல் பாடலான தளபதி கச்சேரி பாடல் அண்மையில் வெளியாகி மாபெரும் வரவேற்பை பெற்றது. அனிருத் இசையமைப்பில் அறிவு எழுதிய இப்பாடலை தளபதி விஜய், அனிருத், அறிவு ஆகியோர் பாடியிருந்தனர். இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா மலேசியாவின் கோலாலம்பூரிலுள்ள புக்கிட் ஜலீல் மைதானத்தில் வருகிற டிசம்பர் 27ஆம் தேதி நடைபெறும் என தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த நிகழ்வில் விஜய் அவர்கள், ஹெச் வினோத், அனிருத் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாக ஏராளமான தமிழர்கள் வருவார்கள் என தெரிகிறது. இந்த நிலையில இந்த இசை வெளியீட்டு நிகழ்வில் தளபதி விஜயின் 35 பாடல்களுக்கான இசை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறதாக தகவல். இதற்கான டிக்கெட் விலை இந்திய மதிப்பில் 2200 ரூபாயிலிருந்து 14,500 ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாம். அது மட்டுமல்லாமல் சில சுற்றுலாத்துறை நிறுவனங்கள் சென்னையிலிருந்து மலேசியா ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா சிங்கப்பூர் பயணத்திற்கான திட்டங்களையும் அறிவிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இவ்விதமாக வருகிற 27ஆம் தேதி மலேசியாவில் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெறப்போவதாக தகவல். இந்த ஜனநாயகன் திரைப்படத்தில் விஜயுடன் இணைந்து பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, பாபி தியோல் உள்ளிட்ட பலரும் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இப்படத்துக்கு இயக்கம் ஹெச் வினோத். விஜய் அவர்களுக்கு இப்படத்திற்கு கொடுக்க வேண்டிய அனைத்தும் கொடுக்கப்பட்டு விட்டதாகவும் இப்படத்தின் படக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஜனநாயகன் திரைப்படம் விஜய் அவர்களின் கடைசி படம் என்பதால் இந்த படம் குறித்து மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. படத்தின் மீதான எதிர்பார்ப்பு காரணமாக தமிழ்நாட்டு திரையரங்கு உரிமைகள் 105 கோடிக்கு வாங்கப்பட்டுள்ளதாக தகவல். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க.